கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இன்றைய தவக்கால சிந்தனையாக மன்னிக்க முடியாத இருதயம் என்ற தலைப்பிலே ஒரு சில வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இன்றைக்கு நம்முடைய இருதயம் எவ்வாறு இருக்கிறது? இந்த தவக்காலத்திலே கிறிஸ்துவோடு இணைந்திருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் யாவரோடும் சமாதானமாக இருக்க வேண்டும், யாவரோடும் அன்போடு பழக வேண்டும். இன்றைய நாளிலும் ஆனால் அதற்குரிய சூழ்நிலை இருக்கிறதா என்று சொன்னால் அநேக இடங்களில் நாம் கோபப்படுகிறோம். அநேக இடங்களில் மனிதர்கள் செய்யும் தவறுகளை நினைத்து நாம் மனம் வருந்தி அவர்களை மன்னிக்க முடியாமல் இருக்கிறோம். ஆனால் இறைமைந்தன் இயேசு நமக்கு என்ன கற்பிக்கிறார்? மார்க் எழுதின நற்செய்தி நூல் 11வது அதிகாரம் 25வது இறைவார்த்தை இவ்வாறு கூறுகிறது: நீங்கள் வேண்டுதல் செய்ய நிற்கும்போது யார் மேலாவது நீங்கள் ஏதாவது மனத்தாங்கல் கொண்டிருந்தால் மன்னித்து விடுங்கள். அப்போது உங்கள் விண்ணக தந்தையும் உங்கள் குற்றங்களை மன்னிப்பார் என்று சொல்லி இறைவார்த்தை கூறுகிறது. ஆம், எனக்கு பிரியமானவர்களே, நம்முடைய தவறுகளை கடவுள் மன்னிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் பிறருடைய குற்றங்களையும் மன்னிக்க வேண்டும். எப்படி நாம் ஆண்டவரோடு இணைந்திருக்க விரும்புகிறோமோ அதே போல் மனிதர்களுடனும் சகஜமாக இருக்க வேண்டும், அவர்களோடு அன்போடு நடக்க வேண்டும். அதற்கு ஒரே ஒரு வாய்ப்பு, நாம் இந்த உலகத்தில் வாழ்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரியும் செய்கிற தப்பிதங்களை மன்னிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் ஆண்டவரிடத்தில் என்ன கேட்டாலும் கொடுப்பேன் என்று வாக்கும் கொடுக்கிறார். நம்முடைய குற்றங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொருவருடைய மனிதனுடைய பாவங்களையும் நமக்கு எதிராக செய்கின்ற பாவங்களையும் நாம் மன்னிக்க வேண்டும். மனதார மன்னித்து அவர்களை ஏற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து வாழ இந்த நாளிலும் நம்மை ஒப்பு கொடுத்து இந்த தவக்கால சிந்தனையை நாம் நிறைவேற்றுவோம். ஆமென்.